நான் ஒரு தீவிரமான அதிமுக தொண்டர் பல குடும்ப வாரிசு அரசியலுக்கு மத்தியில ஒரு அடிமட்ட தொண்டன் தமிழகத்தோட முதலமைச்சராகவும் கட்சியோட பொதுச்செயலாளராகவும் ஆக முடியும்னா மட்டும் தான் அதிமுக தொண்டர்களோட குடும்பம் இந்த முன்னூறுக்கும் மாரடிக்கிற கைகூலி கூட்டம் நாங்க இல்ல கட்சி பதவியிலையும் இருப்போம் கட்சிக்காக போஸ்டரும் ஒட்டுவோம் மக்களோட நலனுக்காகவும் தமிழரோட பெருமைக்காகவும் ஓயாம உழைச்ச எங்க கட்சி புரட்சி தலைவர் பாருங்க ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சு தன் உழைப்பால மட்டுமே ஒரு மாநிலத்தோட முதலமைச்சராகி நம்மள மாதிரி கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கும் நாமளும் ஒரு நாள் பெரிய ஆளா ஒரு நம்பிக்கையை விதைச்சவர் அவர் தான் எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ியாவில வேற எந்த கட்சியில ஒரு கிளை செயலாளர் ஆயிருக்காரு எங்க ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம் அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களையும் இரண்டு கண்ணா நினைச்சு இப்ப வரைக்கும் அதிமுகவை பாதுகாத்துக்கிட்டு வராரு

ஓபிஎஸ் நீங்க முதலமைச்சர் பதவியில் இருந்த வரைக்கும் வாயை திறக்காம பதவியை புடுங்கினதும் தர்ம யுத்தம்னு சொல்லி ஏன் டிராமா போட்டீங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துறப்ப எதுக்கு அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டீங்க துண்டர்கள் கோவிலா மதிக்கிற அதிமுக கட்சி அலுவலகத்தையே உடைச்சி நாசம் பண்ணிட்டு இப்ப அதிமுகவில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்றீங்க எதிரி வீட்ல அவகாசமா டீ குடிக்கிற நீங்களும் தொகுதி தொகுதியா போய் மக்கள் வெள்ளத்துல மிதந்துட்டு வர எங்க எடப்பாடி யாரும் எப்படி உண்ணாக முடியும்

ஆனா இதெல்லாம் புரியாத திமுக கூட்டணி கட்சிகள் திமுக சொல்றதையே வேதவாக்க நினைச்சு அவங்களும் அதிமுக பாஜகவுக்கு அடிமையா எது நடந்தாலும் வாய துறக்காம கட்சிய அடமானம் வச்சது மட்டும் இல்லாம அறிவாலயத்துக்கு கொத்தடிமையாவும் இருக்கீங்க எடப்பாடியார பத்து தோல்வி சொல்ற திமுக தான் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்க கூட அருகதை இல்லாம இருந்துச்சு ரெண்டாயிரத்தி

காலத்திலையும் தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சி நடத்தி காமிச்சாரு எடப்பாடியார் மக்கள் கிட்ட அதிமுக மேல இருக்கிற நம்பிக்கையை என்னைக்கும் யாராலையும் அழிக்க முடியாது எது பண்ணாலும் அதுல விளம்பரம் தேடுற பொம்மை முதல்வர் எடப்பாடியார் கால் தூசிக்கு கூட வரமாட்டார் என்ற மக்கள் இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க திமுகவை எந்த கொம்பனாலும் கூட பார்க்க முடியும் அசைத்து கூட பார்க்க முடியும்